ராகி மாவில் நம்ம அல்வா செய்கிறது பால் எடுத்து ரொம்ப அட்டகாசமான சுவையாக இருக்கும். வெல்லம் போட்டு ஒரு 3 வயது குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையிலுமே சாப்பிட்லாம். நெய் கம்மியாகவே பிடிக்கும். கால்சியம் அபரிமிதமாக உள்ள ராகியை இந்த மெத்தடில் நீங்கள் குழந்தைகளுக்கு அவ்வப்போது செய்து கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன கப்பால் 1 கப் ராகி மாவு நம்ம ஜாரில் போட்டுக்கிறோம். இதில் தண்ணி போட்டுக்கலாம். இப்போ ஒரு பங்கு தண்ணி போட்டு கலக்கி பார்க்குறோம். இன்னொரு அரை பங்கு போட்டுக்கிறோம். ஒரு அரை பங்கு தண்ணியை நிறுத்தி வைக்கிறோம். ஒரு பங்குக்கு 2 பங்கு தண்ணி. இதை 2 மணி நேரம் அப்படியே அரைச்ச மாவை அப்படியே வச்சுட்டோம். 2 மணி நேரம் கழித்து துணியிலையோ இல்லை ஒரு நைஸ் வடிகட்டியிலையோ வடிகட்டிக்கிறோம். இப்போ இன்னொரு அரை பங்கு இருக்குல்ல, இதையும் போட்டு இப்போ 2 பங்குங்கிறது சரியாக இருக்கும். நல்லா கரண்டியில் நல்லா ஸ்பூனால் அப்படி தொலவி விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு பால் கிடச்சிரும். நீங்கள் துணியிலையும் பிழிஞ்சிக்கலாம். இல்லைன்னா நான் அந்த வடிகட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இது போல் வடிகட்டியிலையும் நீங்கள் ஊற்றி இது பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் கொஞ்சம் அரைச்சிக்குவோம். 3/4 பங்கு தேங்காய் துருவல், அதே அளவு தண்ணி. எவ்வளோ தேங்காய் எடுத்தோமோ அதே அளவு தண்ணி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். 1 கப் தேங்காய் துருவல் எடுத்தேன். 1 கப் தண்ணி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வடிகட்டிடலாம். இதை அந்த பாலோடு சேர்த்துடலாம். இப்போ ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக நெய் போட்டு முந்திரியை வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். எவ்வளவு மாவு எடுத்தோமோ அதே அளவு வெல்லம். வெல்லம் போடுறேன், நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். அரை பங்கு தண்ணி. நல்லா உங்களுக்கு கல் மண் இருந்தால் வடிகட்டிடுங்க. நல்லா கொதிச்சு வர்றது தான் பதம். ஒரு மாவை நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டு அந்த சிரப்பில் ஊற்றிடலாம். சிம் பண்ணிட்டோம். நல்லா தொலாவி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு 10% ஃப்ளேம் எரிஞ்சதுன்னா போதும். ஒரு தட்டில் கொஞ்சமாக நெய் போட்டு வச்சுக்கிறோம். ஒரு 3 நிமிடத்தில் பாருங்கள் இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டிப்படும். இப்போ திரும்ப அடுத்த ஒரு 3வது நிமிடம், இப்போ இது 6வது நிமிஷத்தில் நீங்கள் பார்க்குறீங்க. நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போலேருந்து ஊற்ற ஆரம்பிக்கலாம். எவ்வளவு மாவு எடுத்தோமோ அதில் 1/4 பங்கு நெய்யுங்கிறது கணக்கு. நான் 1/4 பங்குக்கும் கம்மியாகவே தான் விட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி கிளறி விடுவோம். 10% ஃப்ளேம்லேயே நீங்கள் கிளறிட்டுருங்க.
2 முறையாக இந்த கால் பங்குக்கும் கொஞ்சம் கம்மியான நெய்யை நான் ஊற்றிட்டேன். வலி விட்டுதுன்னா போதும். இன்னும் கூட நீங்கள் ஒரு 6-7 நிமிடம் வச்சுருக்கலாம். இப்போ எனக்கு இது இப்போ 17-18 நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கே நான் எடுத்து கொட்டிடுறேன். பாருங்கள், இந்த அளவு வலி விட்டுதுன்னா போதும். நல்லா தொய்வாக நல்லா பாய் போல் மடக்கிறது போல் நல்லா அல்வான்னா அப்படியே நல்லா வளவளன்னு வரணும் இல்லையா? இந்த பதத்தில் நான் ஊற்றி வச்சுட்டேன். ஒரு 20 நிமிஷம் கழித்து அப்படி கத்தியில் நெய் தடவி கீற்று போட்டுக்கலாம். இப்போ அதை எடுத்தோன்னே பாருங்கள், பாய் சுருட்டுறது போல் நல்லா வலுவலு வலுன்னு லெகுவாக வரும் பாருங்கள். இப்படி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் இந்த பதத்தில் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னொரு 6 நிமிடம் விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சோட கெட்டியாகும். இது நல்லா சாப்பிட வழுக்கிட்டு போகும் குழந்தைகளுக்கு. ரொம்ப அருமையான பதம் இது. பாருங்கள், இப்படி சுருட்டினோன்னா சுருட்டி வரும் பாருங்கள். ஒரு நீங்கள் மாவு மட்டும் மிக்சியில் அரைச்சி ஒரு 2 மணி நேரம் மாவை வச்சுருந்து அப்புறம் வடிகட்டி இதை நீங்கள் செய்யும் பொழுது இது ஒரு 20 நிமிஷத்தில் செஞ்சு வந்துடும். இந்த அருமையான ராகி வெல்லம் போட்ட ஹல்வாவை உங்கள் உற்றவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். முதல்ல நீங்கள் செய்து பாருங்கள். ரொம்ப சுவையை ரொம்ப விரும்புவீங்க. வாழ்வோம் என்றும் நலமுடன்.